அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழகம் முழுவதும் காலியாக இருக்கக்கூடிய 2299 Village assistant job வந்து விரைவில் வந்து நிரப்ப போகிறாங்க. அதற்கான அரசாணை வந்து தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஜியோவில் என்ன சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளோ vacancy வந்து கொடுத்துருக்காங்க, இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை எப்படி வந்து செலெக்ஷன் பண்ண போகிறாங்க அப்படின்ற முழுமையான விவரங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வின்னெக்ஸோட புதிய யூடியூப் சேனல். மறக்காம இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்றத செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய அரசு வேலைவாய்ப்பு செய்திகள் எல்லாமே இந்த புதிய யூடியூப் சேனல் தான் கொடுக்க போகிறோம். ஸோ மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஜியோ நம்பர் வந்து 97, டேட் வந்து 11/3/2024 கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எவ்வளோ vacancy ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துக்கலாம். அரியலூரில் 21, சென்னையில் 20, செங்கல்பட்டில் 41, கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா 61, கடலூரில் பார்த்தீங்கன்னா 66 vacancy வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 29 vacancy இருக்குது. தருமபுரியில் 39 vacancy இருக்குது. ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா 141 vacancy இருக்குது. காஞ்சிபுரத்தில் 109 vacancy இருக்குது. கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரத்தில் வந்து 00 vacancy வந்து இல்லை அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக vacancy இருக்குது, பட் இவங்க ஃபில் பண்ண போகிறாங்க இல்லையா 2299 vacancy, அதில் வந்து 00 அப்படின்றத வந்து போட்டிருக்காங்க. கரூரில் பார்த்தீங்கன்னா 27 vacancy வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா 33 இருக்குது. மதுரையில் 155 vacancy இருக்குது. மயிலாடுதுறையில் பார்த்தீங்கன்னா 13 vacancy இருக்குது. நாகப்பட்டினத்தில் 5 vacancy இருக்குது. நாமக்கல் 68 vacancy இருக்குது. பெரம்பலூரில் 21 vacancy இருக்குது. புதுக்கோட்டையில் 27 vacancy இருக்குது. ராமநாதபுரத்தில் 29 vacancy, ராணிப்பேட்டில் 43 vacancy, சேலத்தில் 105 vacancy, சிவகங்கையில் 46 vacancy கொடுத்துருக்காங்க. ஸோ பல்காக பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் 305 vacancy வந்து இருக்கிறதாக குறிப்பிட்டிருக்காங்க. 305 vacancy எங்கே இருக்குது? தஞ்சாவூரில் இருக்குது, ரைட்டா? ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தேனி. ஸோ தேனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 25 vacancy, திருவண்ணாமலையில் 103 vacancy, திருநெல்வேலியில் 45 vacancy, திருப்பூரில் 102 vacancy, திருவாரூரில் 139 vacancy, திருவள்ளூரில் 151 vacancy, திருச்சிராப்பள்ளியில் 104 vacancy, தூத்துக்குடியில் 77 vacancy இருக்குது. நீலகிரியில் vacancy யில் 0 வேகன்சின்றதை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அடுத்து தென்காசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 18 vacancy, திருப்பத்தூரில் 32 vacancy, விருதுநகரில் 38 vacancy, வேலூரில் 30 vacancy, விழுப்புரத்தில் 31 vacancy. ஸோ ஒட்டுமொத்தமாக 2299 vacancy வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருடத்துக்கு மேலாக ஃபில் பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு vacancy நாங்கள் ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இவங்க ஒட்டுமொத்த vacancy யாக 5060 vacancy இருக்கிறதாக வந்து இவங்க கால்குலேஷன் பண்ணியிருக்காங்க. 30/9/2022 படி இவ்வளோ vacancy இருக்குது. இதில் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 2229 vacancy யை வந்து இவங்க ஃபில் பண்ணுறதுக்கு இப்போ வந்து முன்னெடுப்பு வந்து பண்ண போகிறாங்க, அனுமதி கொடுத்துருக்காங்க. இது மாவட்டந்தோறும் வந்து vacancy வரப்போகுது, ரைட்டா? இது ஆக்சுவலாக வந்து ஒரு 3 வருஷத்துக்கு மேலாக காலியாக நிரப்பப்படாமல் இருக்கக்கூடிய இந்த vacancy யை வந்து இவங்க வந்து ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டையும் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக வெப்சைட் இருக்கு இல்லையா, அந்த வெப்சைட்டில் தான் இந்த அறிவிப்பு வரும். மோஸ்ட் ஆஃப் வந்து இதுக்கு வந்து கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு, 5th standard படிச்சிருந்தாலே போதுமானது. தமிழில் எழுத படிக்க தெரியணும். நீங்கள் 5th standard முடிச்சிருந்தீங்கன்னா தாராளமாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க. இதுக்கான எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாமினேஷன் எப்படி இருக்குன்றது இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் கொடுத்து எக்ஸாம் வச்சிருப்பாங்க. ஒரு சிலதில் அவங்க சொல்ல சொல்ல நம்ம எழுதணும். அவங்க சொல்லுவாங்க, ரீட் பண்ணுவாங்க, அதை வந்து நம்ம காதில் கேட்டு எழுதணும். ஒரு சில பேர் இதில் பார்த்தீங்கன்னா புக்கை கொடுத்து பார்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய விதமான டிஃப்ரெண்ட் டைப் ஆஃபில் வந்து இவங்க ரிட்டன் எக்ஸாம் வச்சுருப்பாங்க. ஸோ ரொம்ப டஃபெல்லாம் இருக்காது, ரொம்ப எளிமையாக இருக்கும். அது உங்களுக்கே தெரியும், ரைட்டா? ஸோ இன்டர்வியூவில் வந்து பெருசாக ஒன்றும் இருக்காது. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு 5th முடிச்சுட்டு வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு கிராம உதவியாளர் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 வருடத்துக்கு மேலாக நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா மேபி விஓ ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க, ரைட்டா? ஸோ அதெல்லாம் நம்ம வந்து இப்போதைக்கு சொல்ல தேவையில்ல. பட் Village assistant job வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 16,000க்கு மேலே வந்து சம்பளம் கிடைக்கும். ஒரு அரசு பணி. கண்டிப்பாக வந்து இதுக்கு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்தாலும் சரி, இல்லை தமிழகம் முழுவதும் அனைத்து டிஸ்ட்ரிக்கும் ஒரே டைமில் வந்தாலும் சரி, அப்டேட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த ஜியோ வந்து வெளிவந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலும் எவ்வளோ vacancy இருக்குது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டேன், ரைட்டா? ஸோ மேற்கொண்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் எந்த மாவட்டம் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ புதுசாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Village assistant சம்மந்தமாக இந்த job சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதுவும் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம்.